பண்டாரகமவில் முன்னாள் சிறைச்சாலை அதிகாரி ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் உள்ளிட்ட நான்கு கொலைகளுடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் முன்னாள் ராணுவ வீரர் ஒருவர் போலீஸ் விசேட அதிரடி படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் சந்தேக நபர் நான்கு பேரை சுட்டுக் கொன்றதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. ஆகஸ்ட் ஏழாம் தேதி பொரளையில் உள்ள சிறிசர உயன பகுதியில் இரண்டு இளைஞர்களை சுட்டுக் கொன்ற துப்பாக்கிதாரி அம்பாறையில் உள்ள சியம்பலாண்டுவ பகுதியில் பதுங்கி இருப்பதாக போலீஸ் விசேட அதிரடிப்படையின் ஜெயவர்த்தனபுர முகாமின் கூட்டு விசேட சுற்றி வளைப்பு பிரிவுக்கு தகவல் கிடைத்தது. அதன்படி குறித்த நபர் நேற்று முன்தினம் அந்த பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி பண்டாரகம துன்போதிய பாலத்திற்கு அருகில் முன்னாள் சிறைச்சாலை அதிகாரி லலித் கோடகொட சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தில் அவரே துப்பாக்கிதாரி என்பது உறுதியானது. மேலும் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி பாணந்துறை தெற்கு அலுபோகவத்த பகுதியில் குடு நிலங்கவின் மாமனார் கொலை செய்யப்பட்ட சம்பவத்திலும் இவர் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக சந்தேகிக்கப்படுகின்றார். மூன்று துப்பாக்கிச் சூடுகளும் டி ஐம்பத்தாறு துப்பாக்கிகளை பயன்படுத்தி நடத்தப்பட்டன. இந்த மூன்று சம்பவங்களில் நான்கு பேர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட போது சந்தேக நபரிடமிருந்து பத்து கிராமிற்கும் அதிகமான ஐஸ் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ராணுவ சேவையிலிருந்து தப்பியோடியவரான இந்த சந்தேக நபர் குற்றவாளிகளான குடு சலிந்து, தெகிபாலே ஐயா, தெகிபாலே மல்லி மற்றும் வெலிகம சஹான் ஆகியோருடன் நெருங்கிய தொடர்புகளை கொண்டிருந்ததாகவும் அவர்களுக்கு கூலிப்படையாக செயல்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். மேலதிக விசாரணைகளுக்காக சந்தேக நபர் தமன போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். கட்டுநாயக்க பண்டாரநாயக சர்வதேச விமான நிலையத்தின் பணியாளர் வெளியேறும் வாயிலில் வைத்து தங்க பிஸ்கட்டுகளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக சுங்க திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இன்று காலை ஆறு ஐம்பது மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இலங்கை விமான போக்குவரத்து அதிகார சபையின் ஐம்பத்து நான்கு வயதுடைய ஊழியராவார். இதன்போது ஐந்து தசம் ஒன்பது நான்கு ஒன்று கிலோ எடையுள்ள இருபத்தி நான்கு கரட் தங்க பிஸ்கட்டுகளுடன் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த ஊழியர் ஐம்பத்தோரு தங்க பிஸ்கட்டுகளை இரு கால்களின் காலுறைகளுக்குள் மறைத்து வைத்து ஊழியர்களுக்கான வெளியேறும் வாயில் வழியாக கடத்த முயன்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் கைப்பற்றப்பட்ட தங்க பிஸ்கட்டுகளின் மதிப்பு இருநூற்று பத்து தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை கட்டுநாயக்க விமான நிலையத்தின் சுமார் எட்டு கோடியே ஐம்பது லட்சம் பெறுமதியான குஷ்ரக போதைப் பொருளுடன் வெளிநாட்டவர் ஒருவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முப்பத்து மூன்று வயதுடைய இந்திய பிரஜையான குறித்த சந்தேக நபர் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியக அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடமிருந்து எட்டு தசம் ஐந்து நான்கு கிலோகிராம் நிறையுடைய குஷ்ரக போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. தாய்லாந்திலிருந்து நாட்டிற்கு பிரவேசித்த சந்தேக நபர் இந்தியாவுக்கு இந்த போதைப் பொருளை கடத்த முயன்றதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. பொலனறுவையில் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு ஹோட்டல் முகாமையாளர் ஒருவர் தாக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக மூன்று போலீசாருக்கு பொலனறுவை மேல் நீதிமன்ற நீதிபதி கடந்த வெள்ளிக்கிழமை ஏழு ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார். இரண்டாயிரத்து நான்கில் பொலனறுவை மாவட்ட போதை ஒழிப்பு போலீஸ் பிரிவை சேர்ந்த நான்கு போலீசார் போலீஸ் பரிசோதகர் ஒருவர் தலைமையில் சட்டவிரோத மதுபானம் தேடி ஹோட்டல் ஒன்றில் சோதனை நடாத்தியுள்ளனர். இதன்போது ஹோட்டல் முகாமையாளருக்கும் போலீசாருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு போலீசார் அவரை தாக்கியதில் முகாமையாளர் உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து நான்கு போலீசாரும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். பின்னர் அவர்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டு பணி இடைநீக்கம் செய்யப்பட்டனர். வழக்கு விசாரணை பொலனறுவை மேல் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தபோது போலீஸ் பரிசோதகர் நோயால் உயிரிழந்தார். எஞ்சிய மூன்று போலீசாருக்கும் மீண்டும் பணி வழங்கப்பட்டு அவர்களில் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் மட்டக்களப்பு போலீஸ் அத்தியட்சகர் காரியாலயத்திற்கும் மற்ற இருவர் வேறு மாவட்ட போலீஸ் நிலையங்களுக்கும் இடமாற்றப்பட்டனர். இந்நிலையில் கடந்த பன்னிரண்டாம் தேதியன்று மேல் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே மூன்று போலீசாரும் ஆஜராகினர். சாட்சிகள் மற்றும் ஆதாரங்களின் அடிப்படையில் அவர்கள் குற்றவாளிகளாக கண்டறியப்பட்டு ஏழு ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. தீர்ப்புக்கு பின்னர் மூவரும் சிறைச்சாலை அதிகாரிகளால் பொலனறுவை சிறைச்சாலைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். மித்தெனிய தொரையாய பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட ரசாயன பொருள் ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தியில் பயன்படுத்தப்படும் ரசாயன பொருள் என தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையினால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. மித்தேனியவில் கண்டுபிடிக்கப்பட்ட கொள்கலன்களில் ஐஸ் போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் இருந்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பான அறிக்கையை தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை போலீசாரிடம் கையளித்துள்ளது. அதன்படி கண்டுபிடிக்கப்பட்ட ரசாயன பொருள் மிதபேட்டமைன் உற்பத்தியில் பயன்படுத்தப்படும் பொருள் என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையின் கூற்றின்படி கடந்த வெள்ளிக்கிழமை மேற்கு மாகாண வடக்கு குற்றப்பிரிவுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த கண்டுபிடிப்பு விரிவாக கூறப்பட்டுள்ளது. நெடோல்பிட்டிய மற்றும் கந்தானை பகுதிகளில் கண்டுபிடிக்கப்பட்ட ரசாயன பொருள்களும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாகவும் அடுத்த வாரம் அறிக்கைகள் ஒப்படைக்கப்படும் என்றும் அந்த சபை தெரிவித்துள்ளது. மித்தேனியவில் உள்ள இந்த ரசாயன பொருள் செப்டம்பர் ஐந்தாம் தேதி தற்போது தடுப்பு காவலில் உள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி பெகோசமன் என்பவரின் விசாரணையின் போது கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னர் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளில் நெடோல்பிட்டிய மற்றும் கந்தானையிலும் இதே போன்ற பொருள்கள் கண்டுபிடிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.